வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு, கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை நாம் இந்த மாதம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலே கேது, இரண்டாம் இடத்திலே சுக்கிரன், மூன்றாம் இடத்திலே சூரியன் புதன், நான்காம் இடத்திலே செவ்வாய், ஏழாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே குரு, பதினோராம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இட வாக்குஸ்தானம், ஆக பேச்சு இனிமையாக இருக்கும். இதுவரை இருந்த பேச்சை காட்டிலும் இப்போ பேச்சு நன்றாக இருக்கும். பண வரவு, பொருள் வரவு, தன வரவும் உண்டு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய காலங்களில் பேங்க் பேலன்ஸு, லிக்விட் கேஷ் உங்களுக்கு இந்த காலங்களில் அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ராசியில் நாலில் இருக்கிறதுனால சகோதர சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை, அவர்களால் நற்பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இக்காலங்களில் அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுடைய ராசியை வச்சு இருந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடத்துல சூரியன் அவர் கும்பராசிக்கு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியாகவும் வர்றதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், அதன் காரணமாக மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லைஃப் பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர் சரி அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. பிஸ்னஸுமே இந்த காலத்தில் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை செய்ய வேண்டிய காலங்கள் உண்டு. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணவங்களுக்கு இன்னும் அடிஷ்னலாக பிஸ்னஸ் பண்ண வேண்டிய காலம், புதிய பார்ட்னர் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதன் மூலமாக புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் அதுவுமே ரொம்ப சிறப்பாகவே இந்த காலங்களில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுபவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற ப்ராப்ளங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி சஞ்சாரம், அஃபயர்ஸுக்கான, லவ் அஃபயர்ஸுக்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. அஞ்சு எட்டு கூடிய புதன் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதால் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளால் உங்களுக்கு சகாயங்கள், ஆதாயங்கள், அவர்களால் உங்களுக்கு ஆரம்பத்தில் வருத்தங்கள் இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு சகாயங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, அஞ்சாம் இடம் ஷேர் மார்க்கெட்டை சொல்கிறனால ஷேர் மார்க்கெட்டோ ஸ்பெகுலேஷனோ மிகவும் சாதகமான பலன். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவும் யோகமான மாதம் தான் சொல்லணும். கலைத்துறையும் அதே மாதிரி தான். உங்களுக்கு புதன் உங்களுக்கு மூன்றாம் இடத்துலையும் நான்காம் இடத்துலையும் தொடர்பு கொள்வதனால புதிய மூன்றாம் இடம் அக்ரிமெண்ட்ஸ், புதிய அக்ரிமெண்ட்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், இந்த அக்ரிமெண்ட் மூலமாக உங்களுக்கு பண வரவு, தன வரவு, நல்ல ஒரு பப்ளிசிட்டி, அந்த பப்ளிசிட்டி மூலமாக நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து எல்லோருக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான காலகட்டங்கள் இந்த மாதங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் ஆன்சைட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு நிறைய தடை இருந்தால் கூட ஆன்சைட் செல்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதங்களில் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் யோகமான காலம் தான் இந்த மாதம் சொல்லணும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் உண்டு. அதே சமயத்தில் கொலீக்ஸால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், அவர்களால் மன வருத்தங்கள் உண்டு. ஆனால் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு யோகம், அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ண வேண்டிய காலம், அவர்கள் உங்களுக்கு நிறைய உதவி பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதங்களில் அதிகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் இடங்கிட வாங்குவதற்கான ஒரு யோகம், வீடு கட்டுவதற்கு அல்லது அதுக்கு அட்வான்ஸ் போடுவதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் நான்காம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம், அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு இந்த காலத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே காலகட்டங்களில் தொழிலில் ஒரு தகராறு, தொழிலில் நிச்சயமற்ற தன்மை இருந்தால் கூட உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன் தொடர்பு இருக்கக்கூடிய காலங்களில் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ப்ரொடக்ஷன் சைடுமே ரொம்ப யோகமான காலம். உற்பத்தி சார்ந்த துறைகளில் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். குறிப்பாக செவ்வாய் இருக்கலாம் அக்ரோ பேசிஸ் இண்டஸ்ட்ரி தொழில் விவசாய சம்மந்தமானதும் ரொம்ப ஓரளவுக்கு சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதங்களில் உண்டு. எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஒரே ஒரு பிரச்சனை, குரு எட்டில் இருந்தால் கூட உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்த்துட்ருக்காரு. அன்எக்ஸ்பெக்டட் மணி. ஒரு சிலருக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு ஆறு எதிர்பாராத தனவரவுகள் வருவதற்கான பல வாய்ப்புகள் இந்த மாதங்களில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன், அப்புறம் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் மகாலட்சுமியை கும்பிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் பதினோராம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் நீங்கள் தன்வந்திரி பகவானை வழங்கி வர உங்களுடைய இந்த மாதம் மிகவும் அதிக பலன்கள் நற்பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.